இன்றைய ஊடக சந்திப்பு பிரதானமாக இபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திரு டக்லஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது தொடர்பாக நாம் அந்த கைது குறித்து எமது மிக வன்மையான கண்டனத்தை முதல்ல தெரிவிக்க விரும்புகின்றோம் இந்த அரசாங்கத்துக்கு இந்த அரசாங்கம் ஏனையவர்களுக்கு சொல்ற மாதிரி இந்த கைது எந்த விதமான அரசியல் நோக்கமும் அற்றது இது சட்டம் தனது கடமையை செஞ்சிருக்குது போன்ற வியாக்கினங்களை நாங்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை அவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு அவருக்கு வழங்கப்பட்ட கை ஒன்று மாக்கந்துரை மது என்கின்ற பாதாள உலக தலைவனின் பாவனையிலிருந்து மீட்கப்பட்டதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது இப்ப நேற்று தமிழர் அரசியல் பரப்பில் நம்பிக்கைக்குரிய ஊடகவியலாளராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஜெயராஜ் எழுதியிருக்கின்றார் அந்த கை துப்பாக்கி இரண்டாயிரம் ஆண்டு இவர்கள் சொல்வது போன்று இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வழங்கப்பட்டது அல்ல என்றும் இரண்டாயிரம் ஆண்டு ஜூலை மாதம் வழங்கப்பட்டு இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு யுத்த நிறுத்த காலத்தில் மீளளிக்கப்பட்டது என்றும் இந்த கை துப்பாக்கி வெளியே சென்றிருக்குமானால் அது பாதுகாப்பு அமைச்சின் ஊடாகவே சென்றிருக்கலாம் என்று ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றார் அப்ப பிரதானமா இந்த இவங்க அவர் மீது டாக்டர் தேவானந்தா மீது வைக்கின்ற குற்றச்சாட்டு இங்கே கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது இரண்டாவது பயங்கரவாத தடுப்பு சட்டம் எண்ணத்துக்காக இவர் மீது பாவிக்கப்பட்டிருக்கு சாதாரண ஃபயர் சரியா குற்றவியல் தண்டனை கோவைக்கு கீழே சாதாரண சட்டங்களுக்கு கீழே அந்த ஆயுதங்கள் சம்பந்தமான சட்டத்துக்கு பதிவு செய்து இருக்கலாம் மற்றது பிள்ளையானுடைய கைது தொடர்ச்சியாக அதன் தொடர்ச்சியாக தேவானந்தாவின் கைது இந்த ரெண்டும் எங்களுக்கு தெளிவான ஒரு செய்தியை இந்த அரசு தாரதாக உணர்கிறோம் நாங்கள் உணர்கிறோம் அவர் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் இவர்கள் புலிகளின் ஆதரவாளர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே இந்த கைதுகளை மேற்கொள்வதாக எங்களுக்கு நம்புறதுக்கு வலுவான சாட்சியங்கள் இருக்குது மிக பிரதானமானது முதலமைச்சரும் சிறச்சாளர் கூட அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றவருமான சிவநரிசுரை சந்திரகாந்தன் அவர்கள் இன்று ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டு ஒன்பது மாதங்களாக நீதிமன்றத்துக்கு முன் நிறுத்தப்படாமல் டிடென்ஷன் ஆர்டர் என்று சொல்லப்படுகின்ற மூன்றாவது முறையும் தடுத்து வைக்க வைப்பதற்கான கையெழுத்து இடப்பட்டு ஒன்பது மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அவர் மீது இந்த ஒன்பது மாசத்துல எது விதமான நீங்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்குமான ஆதாரங்கள் உங்களால் திரட்டிக் கொள்ள முடியலை என்றது அதுக்குள்ள இருக்கிற செய்தி நீங்கள் இவர்கள் இருவரையும் உங்களுடைய புலி ஆதரவு அரசியலிட பிரதான எதிரிகளாக பார்க்கின்றீர்கள் ஒன்றை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கள் இன்றைக்கு இந்த ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற அன்று பாரிய கொலைகள் செய்து எண் எழுபத்தோராம் ஆண்டு எண்பத்தெட்டு எண்பத்து எண்பது ஒன்பதுகளில் சட்டவிரோதமாக ஆயுதங்கள் வைத்திருந்த இந்த ஆயுத கலாச்சாரத்தை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தின டக்ளஸ் தேவானந்தா உட்பட்ட முப்பத்தேழு ஆயுத இயக்கங்கள் இந்த மண்ணில் இருந்தது டிக்ஸித் எழுதின புத்தகங்களூடாக இவ்வளவு ஆயுத குழுக்களுக்கும் இன்ஸ்பிரேஷனாக சட்டவிரோதமாக ஆயுதங்கள் பாவிக்கிறத கற்றுக் கொடுத்தவர்கள் நீங்க நீங்க இன்றைக்கு இந்த அரசியல் செய்யறதுக்கான சுதந்திரம் ஜனநாயக வழி உங்களுக்கு உருவாக்கி தந்ததில் பங்கு மிக மிக முக்கியமானது தொன்னூற்றி நாலாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் முப்பது வருடங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவர் பதினெட்டு வருடங்கள் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்தவர் அவருடைய அரசியல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடியது அது வளமையான ஆனால் அவர் உருவாக்கி தந்த இந்த ஜனநாயக ஒளி வேறு எவராலும் உருவாக்கி இருக்க முடியாது இன்றைக்கு அவரும் பிள்ளையானும் சாசிச புலிகளுக்கு எதிராக எழுந்து நிற்கவில்லை என்றால் இன்றும் நீங்கள் இந்த மண்களில் ஜனநாயக அரசியல் செய்ய முடியாமல் இருந்திருக்கு தமிழின துரோகி என தேசிய மக்கள் சக்தியின் குருட்டுலாக்கள் என்று சொல்ற குருட்டுலாக்கு அதிர்ஷ்டத்தில் பாராளுமன்றத்துக்கு வந்த ரஜீவன் என்கின்ற நபர் தேவானந்தா அவர்களை தமிழினர் துரோகி என்று தனது முகநூல் புத்தகத்தில் போட்டிருக்கிறார் அவருக்கு சொல்லிக் கொள்ள நாங்கள் விரும்புகிறோம் தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு டக்ளஸ் தேவானந்தா பாசிசத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கா விட்டால் இன்று உங்க எவருமே இங்கு அரசியல் செய்திருக்க அர்ஜுனா உட்பட முதல்ல கொல்லப்பட்டிருப்பீர்கள் நீங்கள் புலிகளாக சரியா நீங்கள் எவர இன்றைக்கு உங்களுக்கு புலிக் காய்ச்சல் அடிச்சா போல உங்களை புலிகள் எவரும் ஏற்றுக்கொள்ள இல்லை ஏற்றுக்கொள்ளவே இல்லை இதே ஜேவிபி தான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல சந்திரிகாடு அமைச்சரவையில் அமைச்சர்களாக இருந்தார்கள் என்ற ஜனாதிபதி உட்பட அப்ப சந்திரிகா ஆயுதம் கொடுத்தா தெரியாத உங்களுக்கு என்கின்ற இந்த துணை ஆயுதப்படைகளை உருவாக்கியது யா யார் உருவாக்கினது அண்டைக்கு வருங்கையோடு எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் இருந்து வந்த டக்ளஸ் தேவானந்தா என்கின்ற ஒரு மார்க்சிய தோழரை ஆயுதம் கொடுத்து தங்களுக்கு சார்பாக உருவாக்கினது இந்த நாட்டு சிங்கள அரசுகள் பிரேமதாச ஆயுதம் கொடுத்தது ஜார் ஆயுதம் கொடுத்தது யாரு சந்திரிகா பண்டார் நாயக் ஆயுதம் கொடுத்தது அப்படியே வரிசையில வரல நீங்க இன்றைக்கு வரைக்கும் அப்ப இந்த ஆயுதம் கொடுத்தாக்கள முத கைது செய்யுங்க அவையிட விசாரிங்க அது மட்டுமல்ல துணை ஆயுத படைகளாக இங்கு இங்கு ஒப்பரேட் ஆயினாக்கள் ஐபிடிபி மட்டுமில்ல இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற சித்தார்த்த மிக முக்கியமான புலட்டிட ஒரு துணை ஆயுத குழு இவர்களுடைய சித்திரவதை கூடங்கள் குறித்த அறிக்கைகள் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் இருக்குது விக்கிலீக்ஸ்ல இருக்குது டெலோ ஒரு துணை ஆயுத குழு இபிஆர் எல் வரதராணி ஒரு துணை ஆயுத குழு யார் இங்கே துணை ஆயுத குழு ஐயங்கள் என்று சொல்லுங்க புலிகளுக்கு ஆயுதம் கொடுத்த பிரேமதாசா ஆ

ரீதியாக அரசியல் இல்லாமல் நீங்க கைது செய்த அவர்களை இது கைது செய்திருக்க நீங்க இது மேலிடத்தில் இருந்து இல்லை இது தண்ட சட்டம் தண்ட கடுமையை செஞ்ச சின்ன பிள்ளைங்களுக்கு கதை எங்களுக்கு சொல்ல வேண்டாம் இன்றைக்கு ரைட்டா ரைட் இப்படி வரணும் நீங்க டக்லஸ் தேவானந்தாவையும் பிள்ளையானையும் கைது செய்திருக்கிறீங்க இந்த குற்றச்சாட்டுகள் ஊடா டக்ளஸ் தேவானந்தாக்கு மேல நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன ஒரு பிஸ்தோல் ஒன்று நீங்க அவருக்கு கொடுத்தது எடுக்கப்பட்டதாக அப்ப ஒரு பிஸ்டோலுக்காக பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் தேவானந்த கைது செய்திருக்கிற நீங்க கப்பல் கப்பலா இந்த நாட்டுக்கு ஆயுதம் குமரன் பத்மநாபனை பாதுகாப்புடன் வைத்திருப்பது எவ்வாறு ஏன் நீங்க இந்த நிமிடம் வரை குமரன் பத்மநாபன் என்று சொல்லப்படுகின்ற விடுதலை புலிகளின் விடுதலை என்ற புலிகளின் இரண்டாம் தர தலைவனான குமரன் பத்மநாபனை எந்த நீதிமன்றத்திலும் உட்படுத்தாமல் எவ்வாறு நீங்கள் வைத்திருப்பீர்கள் இவருக்கு அளிக்கப்பட்ட இம்ப்யூனிட்டி என்று சொல்லப்படுகின்ற தண்டனையிலிருந்து தப்புகின்ற வரப்பிரசாதம் எவ்வாறு வழங்கப்பட்டது ஆகவே மிக தெளிவாக நாங்கள் சொல்றோம் இந்த அரசுக்கும் இந்த நாட்டில் சிந்திக்க தெரிந்த மக்களுக்கும் இங்கு சட்டம் பிரயோகிக்கப்படுகின்றது ஒரு ஒரு வகையில திருப்தி படுத்துறதுக்காக இந்த அரசு மிக தெளிவாக சேவையாற்றுவதாக புலிகளின் காலில் விழுந்து தமது வாக்குகளை பெற்றுக்கொள்கின்ற ஒரு நிலைமைக்கு ஒரு நிலைக்கு இந்த அரசாங்கம் வந்திருப்பதை அடிச்சு அடிச்சு ஆதாரத்தோடு சொல்லக்கூடியதாக இருக்கு இது சிவாஜிலிங்கம் போன முறை என்ற படத்தை ஒட்டி வல்வடித்துறையில பிறந்த நாள் கொண்டாடின அதே சிவாஜிலிங்கம் இந்த வருடம் பிரபாகர் பிரபாகர் பிறந்த நாள் நான் கொண்டாட இந்த ரெண்டும் இந்த நாட்டு சட்டப்படி பாரிய குற்றம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்குள்ள கைது செய்யப்பட வேண்டிய குற்றம் ஏன் இந்த நிமிடம் வரை சிவாஜிலிங்கம் கைது செய்யப்படேன் அப்ப சட்டம் தேவானந்தாக்கு ஒரு விதத்திலையும் இந்த புலி புளியும் இல்ல எலி சிவாஜிலிங்கத்துக்கு என்ன மாதிரி வேறு விதமாகவும் செயல்படு ஆ அதே மாதிரி முப்பதுக்கு மேற்பட்ட மாவீரர் என்று சொல்லப்படுகின்ற புலிகளிட உறுப்பினர்கள செத்த மயானங்கள் சுடலைகள் அவ்வளவும் சட்டவிரோதம் அவ்வளவும் அகற்றப்பட வேண்டும் திலீபனுடைய சில சட்டவிரோதம் அகற்றப்பட வேண்டும் சரியா உங்களுடைய அமைச்சர்கள் ராமலிங்கம் சந்திரசேகர் சட்டவிரோத பயங்கரவாத சிலைக்கு பயங்கரவாத சிலைக்கு கும்புட போய் அடிவண்ணி கொண்டு வார அப்ப நீங்க பயங்கரவாதத்தை ஊட்டி வழக்கல்ல நீங்கள் எந்த சித்தாந்த தலைமைத்துவத்தை கொடுத்தீர்களோ பயங்கரவாதத்துக்கு எதிராக ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சிதான் தான் புலிகளுக்கு எதிராக பயங்கரவாதத்துக்கு எதிராக சித்தாந்த தலைமையை கொடுத்தது அதே சித்தாந்த தலைமையை தான் நாங்களும் ஆயுத ரீதியாக எதிர்த்தோம் அப்ப என்ன வித்தியாசம் உங்களுக்கும் எங்களுக்கும் அவர்களுக்கு இன்றைக்கு வித்தியாசம் என்னென்றால் நீங்கள் உங்களுடைய இந்த தேர்தல் வெற்றிகளுக்காக புலிகளின் காலை தடவி கொண்டிருக்கின்றீர்கள் அதுதான் உண்டு மேட்டது சுஹாஸ் கனகரட்னம் நேற்று பேப்பர்ல அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சியுடைய ஊடக பேச்சாளர் தமிழின துரோகி யார் மிக மோசமான குற்றவாளி டக்லஸ் தேவானந்தா என்று நேற்று அறிக்க இருக்கிறார் அதுல பாலியல் துஷ்பிரயோகங்கள் குறித்து பேசியிருக்கிறார் இது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சண்டே லீடர்ல பிப்ரவரி பதினாறாம் தேதி பெட்ரிகா ஜான்சன் புலனாய்வு பத்திரிகையாளர் எழுதின அறிக்கை இந்த அறிக்கையில குமார் பொன்னம்பலம் ஒரு பாலியல் குற்றவாளி என்று தெளிவாக ஆதாரங்களுடன் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது கிளிநொச்சி யாழ்ப்பாணத்திலிருந்து சாதாரண பெண்களை தங்களுடைய பயன்படுத்திக் கொண்ட ஒரு கட்சி குமார் பொன்னம்பலத்தின் பாலியல் செயற்பாடுகள் குறித்து இந்த இந்த அறிக்கைகளை நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்தி அப்படி இல்லை என்று நிரூபிச்சு கொள்ளுங்க நீங்க ஊத்த வேலை செய்து அரசியல் செய்து போட்டு நீங்க மெட்டவனுக்கு கை எந்த தார்மீக நியாயமற்றவர்கள் குமார் பொன்னம்பலம் ஒரு உயர்தர விலை மாதுவால் வெளியில் எடுக்கப்பட்டு மிக மோசமான பாலியல் செயற்பாடுகள் கொண்ட ஒரு பாலியல் மிக்க ஒரு தலைவனாக சண்டை லீடர் லசந்த விக்ரம தூங்கோட பத்திரிகை ஆதாரங்களோட எழுதி இருக்கு ராவய விக்டர் ஐவண்ட ராவய பத்திரிகை எழுதி இருக்குது என்ன சொல்றீங்க ஏனென்றே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ் மக்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்கிறதுக்கு முன்னுக்கு தண்ட தேப்பனுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்கல இந்த அறிக்கை என்ன தெரியுமா சொல்லுது குமார் பொன்னம்பலத்தின் படுகொலை விசாரணைகளை முன்னகர்த்துவதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் குடும்பம் விரும்பல போகல குடும்பம் மிக மோசமான பாலியல் குற்றத்துடன் தொடர்பு பட்டது அந்த படுகொல் ரைட்டா இது பகிரங்கமாக ஊடகத்துக்கு நாங்கள் சொல்ல முடிஞ்சா எங்க ஒரு மான் நஷ்ட வழக்கு போட்டு எடுங்க பாப்போம் கோர்ட்டுக்கு அப்ப நாங்க இந்த ஆதாரங்களை தாரம் இன்றைக்கு பத்திரிகை இருக்கிறது கோர்ட் ஆவணங்களாக மாறும் அப்ப சரியா அதனால நீங்க படிக்காத பாட்டனுக்கு சொன்ன கதையை எங்களுக்கு வந்து சொல்லாதீங்க என்று சொல்லிக் கொண்டு இந்த அரசுக்கு நாங்கள் கடுமையாக சொல்றோம் இந்த மக்களுக்கு நாங்க சொல்றோம் இந்த வடக்கு கிழக்கில் இன்றைக்கு இருக்கிற இந்த ஜனநாயக வழிக்கு பிரதானமான காரணமானவர்கள் இருவர் இந்த அரசாங்கத்தால் தவறாக தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அடுத்தது மிக முக்கியமானது அரசாங்கம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறிக்கொண்டு பல மேடைகளில் கத்திய இந்த அரசாங்கம் இந்த நிமிடம் வரை பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவும் இல்லை தனது அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்காக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை ஏனைய அரசுகள் போல இவகாலம் இருந்த அரசுகள் போலவே பாவித்துக்கொண்டிருப்பது மிக தெளிவாக தெரிகின்றது இந்த அரசு ஒரு சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லிக்கொண்டு கொண்டு வந்த அரசு அதே பழைய சிஸ்டத்தை தான் கையில் எடுத்திருக்குது இவர்கள் கடைசியாக வெளியிட்டிருக்கின்ற இந்த ப்ரொபோஸ்ட் பிஎஸ்டி என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் முன்மொழிவுகள்ல ரெண்டு வருடங்கள் உங்களை கஸ்டடியில் வச்சிருக்கலாம் என்று சொல்லுது இதே மிக இந்த பாரியும் நாங்கள் நிராகரிக்கின்றோம் இப்ப இருக்கின்ற பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நிராகரிக்கின்றோம் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டங்களால பயங்கரவாதம் தடுக்கப்பட்டதாக இந்த நாட்டு வரலாறு கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தற்காலிக பிரவீன்ஸ் டெம்பரரி பிரவின்ஸ் தற்காலிகமாக ஆறு மாசத்துக்கு கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தடுப்பு சட்டம் இன்றைக்கு யோசிச்சு பாருங்க எழுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேல இந்த நாட்டில் நிரந்தரமாக்கப்பட்டிருக்கு இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தால் தடுக்கப்பட்ட பயங்கரவாதம் ஒன்றை காட்டுங்க பாப்போம் எதுவுமே தடுக்கப்படல இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய அரசியல் பழிவாங்கல்களுக்கு மட்டுமே சகல ஆட்சியாளர்களாலையும் பாவிக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த பிரயோசனம் இல்லாத பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கி போட்டு ஹெல்த் ஸ்டேட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஆரோக்கியமான நாடுகளில் சட்டங்கள் மிக குறைவாகவே இருக்கும் புது சட்டங்கள் ஆஃப் லோஸ் ஃபிளட் புது புது சட்டங்கள் உருவாக்கப்படுறதில்லை இருக்கிற சட்டத்தை வலுப்படுத்தி அதாவது சட்டங்கள் குறைவானது தெளிவானது ஈக்குவலானது சமமானது எல்லாருக்கும் தெளிவாக அவை பாவிக்கப்படும் ஆகவே இருக்கிற சட்டங்களை வலுப்படுத்துங்கள் புதிய சட்டங்கள் உருவாக்குறதால் ஒரு பிரயோசனமும் இல்லை பயங்கரவாத தடுப்பு சட்டம் விளக்கப்பட வேண்டும் டக்லஸும் கருணாவும் சாதாரண சட்டங்களுக்கு கீழே கொண்டு வரப்பட வேண்டும் இந்த அரசியல் பழிவாங்கலை நிறுத்தி கொள்ளுங்கள் இல்லாட்டி உங்களோட அரசும் கோட்டாடு அரசு மாதிரி மிக குறுகிய காலத்தில் வீட்டுக்கு போகணும் என்று நாங்கள் உங்களை எச்சரிக்கிறோம் புலிகளிடம் கையாள்களாக நடந்து கொள்றதை நிறுத்திக் கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் சர்வஜனம் அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தினார்